பார்கின்சன்ஸ் டிசீஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்கின்சன்ஸ் டிசீஸ்ங்கிறது வந்து ஒரு நரம்பு சம்பந்தமான ஒரு கோளாறு. அப்ப இருந்த கண்டிஷன்ல இருந்து இந்த பேஷண்ட் எப்படி குணமானாங்க அப்படிங்கிறது வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக போய் எடுத்து சொல்லுவாங்க. நம்ம நரம்பியல் துறை மருத்துவர்கள் சொல்லுவாங்க. நம்ம இந்த டயபிட்டிஸ் இருந்திருக்கு, அவருக்கு கோமார்பிட்ஸ் நிறைய உள்ள ஒரு பேஷண்ட், அதாவது ஹார்ட்ல ப்ராப்ளம் இருந்தவருக்கு இந்த
மாதிரி இருக்கிறதுனால அது கிராஸ் ஃபயர்ல நம்ம எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம நரம்புல டேமேஜ் பண்ணும். இது வந்து ஆட்டோஇம்யூன் பேரானியோபிளாஸ்டிக்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அது கேன்சர் வர்றதுக்கு ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாடியே இது ஒரு அலாரம் மாதிரி வெளில வரலாம். இது வந்து நார்மலா தான் இருக்கும், அதுல எந்த ப்ராப்ளமும் இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் வரல, மேற்கொண்டு தொந்தரவு இனாகுரேஷன். எல்லாரும் பார்க்கின்சன் வியாதியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. யூஸ்வலா பார்க்கின்சன் வியாதி அப்படிங்கிறது வந்து நடுக்க வியாதி, மூளை நரம்பியல் தேய்மானத்தினால வரக்கூடிய நடுக்க வியாதி. யூஸ்வலா அதுல வந்து எப்படி சரி பண்ணோம் அப்படிங்கிறத அதில் காட்ட போறேன். டோபமின் அப்படிங்கிற ரசாயன உற்பத்தி கம்மி ஆகிறதுனாலையும் உண்டாகக்கூடிய வியாதி. இது வந்து நரம்பியல் தேய்மான வியாதிகள்ல ஒண்ணு. ஒரு புது புது ஆன்டிபாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததாக யோசிச்சு அதுக்கப்புறம் ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் வந்து ரொம்ப
டாக்டர் நரேந்திரன், ம நரம்பியல் துறை கன்சல்டன்ட்டிங்க. இந்த பேஷண்ட் சார் சொன்ன மாதிரி ஒரு வெளியில் வந்து என்ன ப்ராப்ளம் தெரியாமல், தொந்தரவு சரி சரி பண்ண முடியாமல், வெளியே கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஸ்டேஜில், மோசமான ஸ்டேஜில் வந்திருந்தாங்க. அப்போ நம்ம எல்லா டெஸ்ட்டுகளும் மேற்கொண்டு பண்ணி கண்டுபிடிச்சதுனால தான் இந்த வியாதி கண்டுபிடிக்கப்படுச்சு. ஃபஸ்ட்டு மெயினாக இவருக்கு வந்து நம்ம அந்த ஆட்டோ இம்யூன் அப்படின்னு சஸ்பெக்ட் பண்ணது தான் முதல் ஸ்டெப். அதை கண்டு யோசிச்சதுனால தான் நம்ம அதுக்கு உண்டான அடுத்த கட்ட டெஸ்ட்லாம் பண்ண முடிஞ்சது. அதில் முக்கியமான டெஸ்ட் வந்து இந்த முதுகுத்தண்டில் நீர் எடுக்கிறதும் பெட் சிடி அப்படிங்கிறது தான். பெட் சிடியில் நமக்கு வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனு எல்லாமே நார்மலாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்டோஇம்யூன் என்செஃபலைட்டிஸுக்கு வந்து பெட் சிடி ஸ்கேனில் விட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஸ்கேன் மூலமாக இவருக்கு அந்த மாதிரி இருந்ததுனால அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் ட்ரீட்மெண்ட் மெயினாக ஐவிஐஜின்னு சொல்கிற இம்யூனோகுளோபுலின், அப்புறம் பிளாஸ்மாஃபெரசிஸ், இது ரெண்டுமே போட்டு பாதிக்கு பாதி இம்ப்ரூவ் ஆனவர். அதுக்கப்புறம் மேற்கொண்டு இன்னும் அது பத்தலை அப்படிங்கிறதுனால ரிட்டுக்சிமேப் அப்படிங்கிற ஒரு நான் புதிய இன்ஜெக்ஷனையும் போட்டு அவரை நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ninety to ninety five percentage வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து அவரோட வேலைகளை அவர் செஞ்சுக்கிற அளவுக்கு அவர் இம்ப்ரூவ் ஆகியிருக்காரு. ஸ்டார்டிங்கில் அவர் பார்த்தீங்கன்னா சுய சுயநினைவு இல்லாமல், அடையாளம் தெரியாமல் அந்த மாதிரி படுத்த படுக்கையாக இருந்தவர். இப்போ அவர் நடந்து அவரோட வேலைகளை பார்க்குற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகியிருக்காரு. Thank you.